வணக்கம். இந்த உலகத்துல உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கிறவங்களுக்கு எங்க போனாலும் பிரச்சனை தான். ஏன்னா அவங்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிக்கிறவங்களை ஏத்துக்கவும் முடியாது. உங்களோட வாழ்க்கையிலயும் நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் உங்களுக்கு பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னா வருத்தமே படாதீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க உண்மையாவும் நேர்மையாவும் இருக்கீங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்க பேச்சுக்கேற்ப நாம வாழணும் அப்படின்னா அதுக்கு ஆயிரம் விதமா வாழணும், அதுக்கு ஆயிரம் ஜென்மங்கள் எடுக்கணும். ஏன்னா இங்க ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நண்பன், துரோகி, எதிரி, நல்லவன், கெட்டவன்னு இங்க நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பலவிதமான முகமூடிகள் இருக்கு. அதுல நாம எந்த முகமூடிய போட்டுக்கணும் அப்படிங்கறத சில நேரங்கள்ல நம்ம எதிரில இருக்கிறவங்க தான் தீர்மானம் பண்றாங்க. ஏன்னா அவங்க நம்ம கிட்ட நல்ல விதமா நடந்துகிட்டா நாமளும் நல்ல முகமூடி போட்டுக்கலாம். அவங்க நம்ம கிட்ட கெட்டவங்களா நடந்துக்கிட்டாங்கன்னா நாம அவங்க கிட்ட கெட்டவங்களா தானே நடந்தாகணும், வேற வழி இல்லையே. அதனால நம்ம எதிரில யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய ரியாக்ஷன் இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ ஏன் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போறாங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம கரெக்டா இருக்கமா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. நீங்க யாருக்கும் துரோகம் மட்டும் தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில துரோகம் பண்ணாதீங்க. துரோகம் பண்ணணும்னு கூட நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஒவ்வொருத்தருக்கும் பண்ணக்கூடிய துரோகம் நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய பாவம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கிறதுக்கு முன்னால இத ஒரே ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கிட்டையுமே நெருங்கி பழகுனாதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சு பாத்துறாதீங்க. ஏன்னா சிலர்கிட்ட விலகி இருந்தப்போ நமக்கு கிடைச்ச அந்த நிம்மதி இப்ப இல்லையே அப்படிங்கிறது நமக்கு எப்ப தெரியும்னா, அவங்க கூட நாம ரொம்ப க்ளோஸா இருப்போம் பாத்தீங்களா, அப்பதான் நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். பேசாம நம்ம விலகியே இருந்திருக்கலாமே அப்படிங்கிறது நமக்கு அப்பதான் தெரிய ஆரம்பிக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் கிட்ட முட்டை தூர சேரன்னு சொல்லுவாங்க. சில உறவுகள் கிட்ட நெருங்காம தூரமா இருந்து நலம் விசாரிச்சுக்கிறதே நமக்கு நல்லது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க தொலைகிறதே தெரியாம தொலைஞ்சு போறது நேசிப்பவங்க கிட்ட மட்டும் தாங்க. அதே மாதிரி நம்ம எதையும் உடையிறதே தெரியாத கூட நாம உடைஞ்சு போறது அதுவும் நம்ம நேசிக்கிறவங்க கிட்ட மட்டும்தாங்க. இங்க மனசால எந்த அளவுக்கு பலமானவங்களா இருந்தாலும் அவங்கள அழ வச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா அன்பு மட்டும்தாங்க.
இங்க இருப்பது என்னவோ நம்ம கிட்ட கையளவு இதயம் தான். ஆனா நம்மளுக்கு வர்றது என்னவோ கடலளவு பிரச்சனைகள், காயங்கள், இது எல்லாமே வருது. ஆனா நம்மளோட வாழ்க்கையில இதையெல்லாம் கடந்துதான் நாம போக போகணும். அப்படி போனாதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம உயரத்தை எட்டி பிடிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க உங்களோட வாழ்க்கையில அனாதையா கூட வாழ்ந்துருங்க. சோ யாரும் இல்லைன்னா பரவாயில்ல, அனாதையா கூட நீங்க வாழ்ந்துடலாம், தப்பு கிடையாது. ஆனா யாரோட அன்புக்காகவும் கெஞ்சி அவங்க பின்னால லோலோன்னு அலைஞ்சி ஏங்கி உங்களோட வாழ்க்கைய நீங்க தொலைச்சிடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பல பேரு உண்மையான அன்பிற்கும் அவங்களுடைய பாசத்துக்கும் கிடைக்கக்கூடிய பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா கண்ணீரும் வீண் பழிகளும் மட்டும்தாங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு பரிசா இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில நான் உண்மையான அன்பு தாங்க வச்சிருந்தேன், ஆனா அவங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி முக்கியமா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ஒரு மருமகள் வந்து தன்னோட மாமியாரை வந்து ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. அந்த மாமியார் வந்து ஒண்ணுமே இல்லாத, அத ஐ மீன் அந்த மருமகள் வந்து நல்ல வசதியான குடும்பத்துல இருக்கவங்க, மாமியார் வந்து கொஞ்சம் இல்லாத குடும்பத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எவ்வளவு பெரிய சூழ்நிலையில கஷ்டத்துல இருந்தப்போ கூட ஆஹ் மாமியாருக்கு உடம்பு சரியில்லாத இருந்தப்போ அந்த மருமகள் வந்து பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு நாத்தனார் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. உண்மையாவே அது பெரிய விஷயம் தான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு நாத்தனார் வந்து ஒரு தம்பி பொண்டாட்டிய சப்போர்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம் தான். உண்மையாவே அவங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய சல்யூட். நீங்க எல்லாருமே உங்களோட வாழ்க்கையில உங்க குடும்பத்தையும் உங்களுடைய உறவினர்களையும் கொஞ்சம் அண்டி இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு சொர்க்கம் வந்து வெளியில வந்து நீங்க செத்ததுக்கு அப்புறம் தான் சொர்க்கம் இருக்கும் அப்படின்லாம் அது இருக்குமா இல்லையானா எனக்கு தெரியாது. ஆனா வாழும் போதே நீங்க சொர்க்கத்தை பார்க்கலாம். தயவு செஞ்சு விட்டு கொடுத்து வாழ பழகிக்கோங்க. விட்டு கொடுத்து வாழ பழகினா அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய உறவுகள் கெட்டிப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.